அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு அஞ்சாத புதிய இந்தியா இது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தின் தார் நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் பெண்கள், இளைஞர்கள், ஏழைகள், விவசாயிகள் ஆகிய 4 தூண்கள் உள்ளதாகவும், இன்று இந்த 4 தூண்கள் தொடர்பான திட்டங்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு உள்ளதாகவும் கூறினார். நமது பெண்கள் சக்திதான் நாட்டின் முன்னேற்றத்துக்கு அடித்தளம் என கூறியுள்ள பிரதமர் மோடி, தாய் ஆரோக்கியமாக இருந்தால்தான் முழு வீடும் நன்றாக இருக்கும். ஒரு தாய் நோய்வாய்ப்பட்டால் முழு குடும்பத்தின் அமைப்பும் நொறுங்குகிறது. அதனால்தான் ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் என்னும் பரப்புரை நமது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பாரத தாயின் பாதுகாப்புக்கு நாடு மிகுந்த முன்னுரிமை கொடுப்பதாகவும், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நமது சகோதரிகள் மற்றும் மகள்களின் குங்குமத்தை அகற்றியதற்கு எதிர்வினையாகவே ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பயங்கரவாத முகாம்களை அழித்தோம் எனவும் கூறியுள்ள பிரதமர் மோடி, நமது துணிச்சலான ஆயுதப்படைகள் கண்ணிமைக்கும் நேரத்தில் பாகிஸ்தானை மண்டியிட செய்ததாகவும், நேற்று மற்றொரு பாகிஸ்தான் பயங்கரவாதி தனது துயரத்தை கண்ணீருடன் விவரித்ததை நாடும் உலகமும் கண்டதாகவும் கூறியுள்ளார். இது ஒரு புதிய இந்தியா, இது யாருடைய அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கும் அஞ்சாது என பிரதமர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.